இந்த வீடு விற்பனைக்கு வருது. வீடு அருமையாக கட்டியிருக்காங்க பாருங்கள். மொத்தம் வந்து இடம் வந்து 3 சென்ட்டு, 1020 சதுரடியில் வீடு கட்டியிருக்காங்க. வீடு மட்டும் கார் பார்க்கிங்கு, டபுள் பெட்ரூம் எல்லா வசதியும் இருக்குது. இதுக்கு ரோடு வசதி வந்து 25 அடி, 25 அடி. இந்த ரோடு வந்து கட்டுற ரோடு வந்து 30 அடி ரோடு. இது 30 அடி. வீடு வந்து கார்னர் பிளாட்டு மாதிரி வரும். இல்லை கார்னரில் வருது. என்ன சுற்றிக்க ஒரு அடி போட்டிருக்காங்க. வீட்டை சுற்றி ஒரு அடி கேப் போட்டிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெளியே ஒரு க்ரீன் பாத்ரூம் போட்டிருக்காங்க. இது மாடிப்படிக்கு போகிறது. சைடில் ஒரு தொட்டி, தண்ணி தொட்டி போட்டிருக்காங்க. கார் பார்க்கிங் இது. இது வீட்டோட அம்சம். உள்ளே நுழைஞ்ச உடனே சைடில் வந்து பூஜை ரூம் போட்டிருக்காங்க. நல்லா அருமையாக போட்டிருக்காங்க பூஜை ரூம்பு. அப்படியே ஹால், ஒரு ஹாலு அப்படியே சேர்ந்த மாதிரி ஹால் வருது. டிவி வைக்கிறதுக்கு செய்கிறதுக்கு இது பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பொருள் போடுறதுக்கு இது வந்து அப்படியே கிச்சனுக்கு போகிற போது சைடில் வந்து டைனிங் ஹால் வேண்ட போட்டுக்கலாம். இந்த சைடில் வந்து டைனிங் ஹால் போட்டுக்கலாம். இந்த கிச்சனை சுற்றிக்கு கபோர்டு ஒர்க்கு தான். எல்லாமே வெஸ்டர்ன் மாடல் தான், உள்ள மாடல் மாதிரி தான் போட்டிருக்காங்க. அருமையாக இருக்குது. கிச்சனை ஒட்டின மணிக்கே ஒரு பெட்ரூம்.
பார்த்துக்கோங்க. அது பக்கத்துலேயே இன்னொரு பெட்ரூமு. ரெண்டுமே பெட்ரூம் ஒரே சைஸில் போட்டிருக்காங்க. மேலே வந்து கபோர்டு இருக்குது. பொருள் போடுறதுக்கு செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கபோர்டு இருக்குது. அருமையாக பண்ணியிருக்காங்க. இது சைடில் அட்டாச் லெட்டி பாத்ரூம். வெஸ்டர்னு இந்த ரூமில் வந்து வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. ஒரு ரூமில் தான் லெட்டின் பாத்ரூமும் இருக்குது. அது போக வெளியே ஒன்று போட்டிருக்காங்க. வாங்க, பிடிச்சவங்க பேசலாம். நேரில் பேசிவிட்டு என்னென்னு இது பண்ணிக்கலாம்.